அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி அவர் தொடர்பான ஒரு பத்தி கொடுத்து ஐந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்தோம். கடைசி கேள்வியில் நாகூர் ரூமி எழுதிய நூலின் பெயர் என்னங்கிறத பார்த்தோம். அவருடைய எழுதிய நூலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான் என்பதாகும். இந்த இதில் ஒரு ஓர் பயன்பாடு. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு ஓர் பயன்பாடு சரியாக உள்ள தொடர். முதல் கேள்வி. ஓர்னாவே நமக்கு தெரியும் எதற்கு வரும், உயிர் எழுத்துக்கு வரும். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதையெல்லாம் ஏன் தவறுன்னு பாருங்க. அழகியன் வர்றப்ப ஓர் வந்திருக்கணும். அதே மாதிரி குளம்ங்கிறப்ப ஒரு குளம் இருந்தது. இதில் ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, இந்த இடத்துக்கு ஓர் வந்திருக்கணும். அதனால சரியான ஒன்று ஆப்ஷன் ஏ ஆகும். பிழை திருத்துக. ஒரு ஓர் பின்பற்ற பின்வருவனவற்றுள் பிழையற்ற தொடர். இதுல சரியான ஒன்று சென்னை ஒரு மாநகரம். இது ஏன் தவறுன்னு பாருங்க. சென்னைக்கு ஒரு மாணவன் வந்தான் அப்படின்னு வந்திருக்கணும். வந்தாரை வாழ வைக்கும் ஒரு நகரம் சென்னை. சென்னை தொழில்நுட்ப பூங்காக்கள் நிறைந்த ஓர் நகரம் கிடையாது, ஒரு நகரம். இப்படி வந்திருந்தா இதெல்லாம் வந்து சரி. இதுல கொடுக்கப்பட்டதுல சென்னை ஒரு மாநகரம் என்பது சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. இது நம்ம பார்த்துருக்கோம். பொக்கிசம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இதுல மேகங்கள் சூழ்ந்து கொண்டன என்பதுதான் சரி. இதுல மேகம் சூழ்ந்து கொண்டன, கொண்டனர் சூழ்ந்துள்ளது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்றாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இதுல அல்ல அன்று. இதுல க கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இது பழம் அன்று என்பதுதான் சரி. இது பழம் அல்ல, பழங்கள் அல்ல, பழங்கள் அன்று, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. கீழ்கண்ட சொல்லின் கூட்டு பெயரினை எழுதுக. வாழை மரம். இதற்கு என்ன வரும்? கூட்டு சொல்லுனா கண்டிப்பா வந்து வாழை தோட்டம் என்பது சரியான விடை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தமிழ் மொழியை பாவேந்தர் வந்து எப்படி பாராட்டியுள்ளார்னு பாருங்க. விளைவுக்கு தமிழ் என்னவா இருக்கு? அறிவுக்கு, இளமைக்கு, புலவர்க்கு. ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா விளைவுக்கு தமிழ், விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய். இதில் நம்ம ஷார்ட்கட்டாகவே பார்த்துருக்கோம். இதில் கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து சமைத்து அடுத்தது ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். இந்த ஷார்ட்கட்ஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். இதில் காணா ஒன்று, ஊ மாதிரி வந்தால் இரண்டு, நூ மாதிரி மூன்று, சமைத்து நாலு, ரூங்கிறது அஞ்சு, சாப்பிட ஆறு, ஏங்கிறது ஏழு, எட்டு வந்து ஆ, ஒன்பது கூ மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஜீரோங்கிறது சுழியம் வரும். அப்போ ஐந்து என்பதன் தமிழன் எதில் வரும்? ரூ வரும். கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். இதான் வந்து இதற்கு சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல்லினை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். அதனால நம்ம என்ன பண்ணலாம்? பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அதனால் என்பது சரியான இணைப்பு சொல். சரியான இணைப்பு சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதில் இணைப்பு சொல் என்ன வரும்? தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை மையம் அறிவிப்பு என்பது சரியான விடை. சரியான இணைப்பு சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் என்பது சரியான இணைப்பு சொல். சரியான வினாச்சொல் அமைந்த தொடரை தேர்க. இணையெழுத்து என்றால் எப்போது, யார், ஏன், என், ஏன் இதெல்லாம் தவறு. இணை எழுத்துக்கள் என்றால் என்ன என்பதுதான் சரியான வினாச்சொல் அமைந்த தொடர். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்று. பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு. இதில் கரெக்டான ஒன்று எழுத்து வழக்கு பாருங்க. பேப்பரை படித்து கொண்டிரு, காகிதத்தை படிச்சுட்டு இரு, காக காகிதத்தை படிச்சுக்கிட்டு இரு. இதில் செய்தித்தாளை படித்து கொண்டு இரு என்பது சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வவுத்து வலி. இதில் சரியான ஒன்று வயிற்று வலி தான். வருத்துவ வலி, வயற்று வலி, வவுறு வலி இதெல்லாம் வந்து எழுத்து வழக்கில் வராது. இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. நீதிமன்றத்தில் தொடுப்பது என்ன? நீச்சத்தண்ணி குடி என்பது என்ன? நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்காகும். இருபொருள் தருக. தாரணி, தாரணினா பூமி மற்றும் உலகத்தை குறிப்பதாகும். தாரணி என்கிறத இருபொருள் பூமி மற்றும் உலகம். கலைச்சொல் அறிக. ஜேர்னலிசம், ஜேர்னலிசம் என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதழியல் என்பதை குறிக்கும். கலைச்சொற்கள் அறிதல். ஹெர்ப்ஸ், ஹெர்ப்ஸ்னா என்ன சொல்லுவோம்? மூலிகை என்பது சரியான விடை. கலைச்சொல் தருக. கோனிக்கல் ஸ்டோன், கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல் என்பது சரியான கலைச்சொல். கான்சனன்ட், கான்சனன்ட் என்பது எதை குறிக்கும்னு பாருங்க ஆப்ஷன்ல மெய்யெழுத்தை குறிக்கும். நடத்தல் என்பதன் வேர் சொல் என்ன வருது? சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக இருக்கும். இதுல நட, நடந்த, இது பெயரச்சம். நடந்து ஊயி கொண்டு முடியுது வினையச்சம். நடந்தவர் அப்படின்னா வினையாளனையும் பெயரை குறிக்கும். கேட்டனன், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பா கேள் என்பதுதான் சரியான வேர்ச்சொல். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. ஓடியவர் வேர்ச்சொல் என்ன வரும்? ஓடி. இது வந்து வினையச்சம், ஓடியங்கிறது பெயரெச்சம். இதுல ஓடு என்பது சரியான வேர்ச்சொல். தந்தான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? தந்தான், தா என்பது வேர்ச்சொல்லாகும். மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல்லை எழுதுக. இது ஒரு எழுத்து ஒரு மொழியில மாங்கிறது தான் ஓரெழுத்து பல பொருட்கள். மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல் மா என்பதாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வாலண்டீர் அப்படிங்கிறது தன்னார்வலரை குறிக்கும். அடுத்தது பொருத்துக. பள்ளத்தாக்கு என்ன வரும்? வேலி, புதர் திக்கட், சமவெளி பிளைன், பழங்குடியினர் ட்ரைப்ஸ் என்பது ஆப்ஷன் ஏ தான் வந்து இதற்கு சரியான விடை. மரபு பிழையற்ற தொடர். கோழி கத்தும், கூவும், அகவும் இதெல்லாம் தவறு. கோழி கொக்கரிக்கும் என்பது சரியான விடை. மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா கிடையாது, கொடியில் உள்ள மலரை கொய்து வா என்பதுதான் சரியான மரபு சொல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் எளிது அப்படின்னா எதிர்ச்சொல் என்ன வரும்? அரிது என்பதாகும். தான் என்று இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது தான் கூட்டல் என்று என்பது சரியான விடை. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல் என்பது சரியான விடை. மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு, அதுதான் மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? நீக்குதல் அப்படின்னா அதை வந்து நம்ம சேர்த்தல் என்பது சரியான எதிர்ச்சொல். திருநெல்வேலி என்பதன் மருவு, திருநெல்வேலி என்ன சொல்லுவோம்? நெல்லை என்பது சரியான மருவு. திருச்சிராப்பள்ளி, இந்த ஊரோட திருச்சியின் மருவு என்ன வரும்? திருச்சி என்பது மருவு ஆகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் வாடகை. இந்த பிறமொழிக்கு இணையான தமிழ் சொல் வாடகைனா குடிக்கூலி என்பது சரியான சொல். லியூட் மியூசிக், இந்த பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? லியூட் மியூசிக் யாழிசை என்பதை குறிப்பதாகும். காம்பேக்ட் டிஸ்க், நம்ம என்னன்னு சொல்லுவோம் ஷார்ட்டா சிடிம்போம். காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ் சொல் குறுந்தகடு என்பது சரியான விடை. வீடியோ கான்ஃபரன்ஸ், கலைச்சொல் தேர்ந்தெடு தேர்ந்தெழுதுதல்ல வீடியோ கான்ஃபரன்ஸ் என்பது காணொலி கூட்டத்தை குறிக்கும். அலுவல் சார்ந்த கலைச்சொல் டிசிப்ளின், டிசிப்ளின்னா என்ன சொல்லுவோம்? ஒழுக்கம் என்பது சரியான விடை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கண்ணினை காக்கும் இமை போல, அதை மாதிரி கண்ணினை காக்கும் இமை போல தாய் வந்து குழந்தையை பேணினாள், பேணல் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்து இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மற்ற ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாலும் தவறான ஒன்று. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக சரியானது. விரிந்தது விரித்தது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. சில கேள்வியெல்லாம் அப்படியே ரிப்பீட் ஆகி தான் வருது. அகரவரிசைப்படுத்து. நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம். இதில் அன்புங்கிறது தான் முதல்ல வரும். அன்பு தாவரிசை, நாவரிசை, பாவரிசை, மாவரிசை, வாவரிசை. அப்போ அன்பு, தோட்டம், நட்பு, பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடு என்பது சரியான அகரவரிசை. எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர்? கண்டிப்பாக இது என்ன வரும்? உணர்ச்சி தொடர். ஆ எவ்வளவு உயரமான மரம், இதில் ஆச்சரியக்குரிய கொடுத்தாச்சு, இது உணர்ச்சி தொடராகும். கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சார்ந்தவர். விடைக்கேற்ற வினா என்ன வரும்? கியூரி அம்மையார் எந்த நாட்டை சார்ந்தவர் என்பது சரியான வினா. கடைசி ஒன்று, திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. அப்போ ஆப்ஷன்ல பாருங்க, எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸில் அந்த நூறு கேள்விகளையும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.